மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேனுக்கு இத்தகு வாய்ப்பினை வழங்கிய உமாமகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் மனம்மெய் மொழிகளான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாவடுதுறை ஆதீன உபதாச பொன்னார் திருவடிகளை வணங்கி திருவருளையும் குருவருளையும் வணங்கி தொடங்குகிறேன். திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமதி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. பிடியதன் ஒரு ஊமை கொளமிகு கரியது, பிடியதன் ஒரு ஊமை கொளமிகு கரியது, வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர, கடிகணபதி வர அருளினன் மிகு கோடி, கடிகணபதி வர அருளினன் மிகு கொடி வடிவினர் பயில் வலிவலம் முறையிறையே. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிட, பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடி வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. கடி கணபதி வர அருளினன் மிகு கொடி வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. கடி கணபதி வர அருளினன் மிகு கொடி வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. இறையே.
நன்கடம்பனை பெற்றவள் பங்கினான் கடம்பனை பெற்றவள் பங்கினா தென்கடம்பை திருக்கர கோயிலார் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன் மாவை தடிந்தவே குமரன் தாதைனர் கோழம்பமேவிய சமர சூரபன் மாவை தடிந்தவே குமரன் தாதைனர் கோழம்பமேவிய அமரர் கோவினு கண்புடை தொண்டர்கள் அமரலோகமதாளுடையார்களே. அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. சிற்றம்பலம். முதலாவதாக முதல் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த தேவாரம், தலம் திரு தருமபுரம், பண் யாழ்மூரி, ராகம் நட்டானா, தாளம் ரூபகம். பண்ணினுடைய சிறப்பு சொல்றதுக்கு அடியேனுக்கு பெரிய அனுபவம்லாம் இல்லைனாலுமே நான் இங்கே பண்ணிசை கத்துக்கிறதுக்கு காரணமா இருந்தது திருவாவடுதுறை ஆதீன பன்னிசை மையம் உடுமலைப்பேட்டையில நடந்துட்டு இருக்கு. அதனுடைய அமைப்பாளர் அம்மா கே கே ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க. எனக்கு உமா அம்மாவை பார்க்கும்போது அம்மாவை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. அவங்க வயசு தான் இருக்கும் அவங்களுக்கும், அதே மாதிரி இருப்பாங்க.
அவங்களும் டாக்டர்.
கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அம்மா தான் வந்து அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து திருஞான சம்பந்தருடைய பதியங்களா இருக்கட்டும், தேவாரமா இருக்கட்டும், திருவாசகமா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு அறிமுகம் இருக்கும், நம்ம பாடுவோம். ஆனா அதை ஏன் பண்ணோட நம்ம பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு ஐயாவுடைய பாடத்துலயும் அந்த ஐயா வந்து தொட்டு காமிச்சாரு. அதாவது எப்படி பாடினா கேட்கும் அப்படின்னா, ஞானசம்பந்தர் பாடினா அதெல்லாம் கேட்கும்னு ஐயா கை நீட்டி சொன்னார். எனக்கு அம்மா தான் ஞாபகம் வந்தாங்க. அது மாதிரி ஞானசம்பந்தருடைய பதிகத்தை அவருடைய அந்த பண்ணிலேயே நம்ம பாடும்போது மேல இறைவன் பார்த்துட்டு இருப்பாராம். யாரும் ஞானசம்பந்தர் பாடின அந்த பண்ணிலேயே பாடுறாங்களேன்னு கீழே பாப்பாராம். அப்ப பார்த்துட்டு அந்த பண்ணிலேயே பாடுறாரேன்னு அருள் செய்வாருன்னு அடிக்கடி அம்மா அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருப்பாங்க எங்களுடைய அமைப்பாளர் அம்மா. அதை சொல்லி தொடங்கணும்னு தோணுச்சு. யாழ்மொழி என்னுடைய சிறப்பு அடியார் பெருமக்களுக்கு தெரியும்.
பெருமாளுக்கு.
மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடை உடை மலை மகள் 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 நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் தோனையன மகிழ்வர் மலைமகள் தோனையன மகிழ்வர் நடையுடை மலை மகள் தோனையன மகிழ்வர். ஊத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர் நின்று இசை பாடவும் ஆடுவர். அவர் பட சடை நெடு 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 மூடியதோர் புனலர் சடை நெடு மூடியதோர் புனலர் அவர் பட சடை நெடு மூடியதோர் புனலர். வேதமோடேழிசை பாடுவராழ்கடல் வெல்திரை வேதமோடு ஏழிசை பாடுவராழ்கடல் வெல்திரை இறை நூறி கரை போருது இறை நூறி கரை போருது இறை நூறி கரை போருது இறை நூறி கரை பொருது இறை நுரை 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 கரை பொருது விம்மி நின்று அயலே கரை பொருது விம்மி நின்று அயலே இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே தாதவிழ் புன்னை தயங்கும் மலர்ச்சிதை பண்டரை கேழில் போழில் கோயில் பயில் ஏழில் பொழில் கோயில் பயில் ஏழில் பொழில் கோயில் பயில் எழில் பொழில் கோயில் பயில் எழில் பொழில் குயில் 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 பயில் தருமபுரம் பதியே குயில் பயில் தருமபுரம் பதியே எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே.